நம்ம அறிவியல் கற்றுக்கணும் அப்படின்னு நாங்கள் கூப்பாடு போடுறோம். அறிவியல் கற்றுக்கலினா பாருங்கள், இப்போ மெட்ராஸில் ஏதோ டூரிங் டாக்கீஸ்க்கு முன்னாட அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ஐஸ் வாங்கி கொடுக்குறாங்க, அதை வாயில் வைக்கிது, அடுத்த நிமிஷம் குழந்தை மயங்கி விழுகுது, மூக்குலேயே வாயிலையெல்லாம் புகை வருது. காரணம் என்ன? அவன் வந்து அவனுக்கு தெரியாது. நம்ம நாட்டில் ராக்கெட் விடுற இஸ்ரோவுக்கே அறிவியல் அறிவு இல்லை. தயவு செஞ்சு அறிவியல் கற்றுக்கோங்க, நாங்கள் சொல்லித்தர தயார். நீங்கள் கற்றுட்டா தான் அறிவு வரும், இல்லைன்னா அறிவு வராது. இதுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ண தயார் இல்லை. நான் சொல்கிறது, அந்த பையன் அந்த குழந்தை ஏன் செத்துச்சு அப்படின்னா, நைட்ரஜனில் என்ன பண்ணுறான், லிக்விட் நைட்ரஜனுக்குள்ளே அந்த தண்ணி விடுறான், அந்த கப்பைஸை. உடனடியாக இதை வந்து ஐஸ் ஆகுது. அப்போ இன்ஸ்டன்ட் காப்பி மாதிரி இன்ஸ்டன்ட் ஐஸு உடனே திங்கலான்னு வாயில் வைக்கிறதே இல்லையோ, அடுத்த செகண்டே செத்து போச்சு. அந்த கண்ணுக்கு அந்த தாய் தகப்பனுக்கு முன்னால் தான் துடி துடிச்சு செத்து போச்சு. ஆனால் நைட்ரஜனுடைய கேடுகள் என்ன, நைட்ரஜன் எங்கே பயன்படுத்தலாம், பொதுவெளியில் நைட்ரஜனை பயன்படுத்துறதுக்கு தயவு செஞ்சு கவர்மெண்ட்டு தடை செய்யுங்க. அந்த அறிவியல் அறிவோடு எல்லா பேரண்ட்ஸுமே பெற்றோர்களும் குழந்தைகளை காப்பாற்றுங்க. தயவு செஞ்சு அறிவியல் அறிவை கற்றுக்கோங்க. அறிவியல் அறிவு யாருக்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட நம்ம கற்றுத்தான் ஆகணும். வெள்ளிங்கிரி மலையில் போய் மலை ஏற போகிறேன், அங்கே மூச்சுத்திணறல் வந்து சாகிறேன். ஏன் சாகிற? அந்த மாதிரி மலையேற்றத்துக்கு போகும்போது பேக் சைடு வந்து நம்ம ஆக்சிஜன் சிலிண்டர் கொண்டு போகணுங்கிற அறிவு நமக்கு இல்லையல்ல. ஓட்டு போடுற இடத்துல மூச்சுத்திணறல் வந்து சாகிற. அப்போ சாகிறது இயற்கை, அதை தடுக்க முடியாது. ஆனால் நம்மளே வந்து இதை சாவை வந்து வர வச்சுக்கிறோமே அப்படிங்கிறது தான் எங்களோட வாக்குவாதம். அதே மாதிரி நீங்கள் ஓட்டக்கூடிய பெட்ரோல் டீசல் புகையினால தான், அந்த விஷப்புகையினால தான் இன்றைக்கி இவ்வளோ வெயில் அடிக்குது, சூரியனில் புயல் வருது. புயல் வந்து டெய்லி 130 முறை அது அங்கே புயல் அடிக்குது. அதையெல்லாம் நம்ம தடுக்க முடியாது. நீ கெட்டெண்ணத்தில் அடுத்தவன் குடி செத்தாலும் சரி, யார் செத்தாலும் சரின்ட்டு நீ ஓட்டுறையெல்லாம், அதில் தான் இந்த பெட்ரோல் டீசல் விஷ புகையினால் மூச்சுத்திணறல் வருது. ஆக்சிஜன் இல்லை. ஆக்சிஜன் இல்லைன்னா உன்னோட உறுப்புக்கள் மூளையோ கிட்னியோ இருதயமோ எதுவுமே வேலை செய்யாது. உன்ற கேடித்தனத்துக்கு நீ மறுபடியும் வந்து சாகிற. இது எங்களால் பொறுக்க முடியாமல் நாங்கள் சொல்கிறோம். இவ்வளவுதான். அதனால் அறிவியல் கற்றுக்கோங்கோ. அறிவியல் அறிவு யாருக்கிட்ட இருக்குதோ நீங்கள் தேடி போய் அங்கே கற்றுக்கோங்க, இல்லைன்னா முடியாதுங்கோ. நன்றி.